Hello friends, welcome to Jeevanya's Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம நார்த் இந்தியாவில் ரொம்பவே ஃபேமஸான Shahi paneer எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இது நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் ரொம்பவே க்ரீமியான ஒரு டெக்ஸ்சரில் இருக்கும். இது நீங்கள் சப்பாத்தி, நான், ஜீரா ரைஸ் மாதிரி நிறைய வெரைட்டிஸோட இதை சைடிஷாக வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 50 கிராம் அளவுக்கு பன்னீரை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பொதுவாக பன்னீரை நம்ம அப்படியே கட் பண்ணி தான் சேர்ப்போம். ஆனால் இந்த ரெசிபிக்கு பன்னீரை நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோங்க. இது நல்ல க்ரீமியாகவும் நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டும் நமக்கு கொடுக்கும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் அரை கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக நல்லா க்ரீமியாக வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கிரேவி தாளிக்க ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா எண்ணெயே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இது கூட மீடியம் சைஸில் 2 வெங்காயத்தை மிக்சர் ஜாரில் பல்ஸ் விட்டு இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை முழுமையாக போகணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் நமக்கு சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வதங்கி லைட்டாக நிறம் மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை முழுமையாக போகிற அளவுக்கு திரும்பவும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு முழுமையாக வதங்கி வந்திருக்கு. பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இது கூட 2 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது நமக்கு கிரேவி நல்லா க்ரீமியாக கிடைக்குங்க. சேர்த்துட்டு தக்காளியில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை முழுமையாக போயிட்டு எண்ணெய் முழுமையாக பிரியணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை முழுமையாக போகணுங்க. பச்சை வாசனை போயிட்டு எண்ணெய் பிரியணும். அது வரைக்கும் இதை வதக்கி விடுங்க.
பாருங்கள், மசாலா நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா பன்னீர் விழுது, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த மசாலா எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து முழுமையாக பிரிஞ்சு வரணும். பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா முழுமையாக வெந்துருச்சு. எண்ணெய் எல்லாமே பாருங்கள் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பன்னீர் சேர்க்கலாம், பன்னீருக்கு பதிலாக மஷ்ரூம் சேர்க்கலாம், இல்லை வெஜிடபிள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக தான் இருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. உங்களுக்கு கிரேவி என்ன கன்சிஸ்டன்சி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து திக்காக தான் செய்ய போகிறேன், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை ஒரு கொதி வர அளவுக்கு விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துகிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப போட்டு கலக்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பன்னீர் நல்லா வெந்துட்டு அந்த எண்ணெய் எல்லாமே பாருங்கள் முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு. கிரேவியோட டெக்ஸ்சர் பாருங்கள் நமக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நல்லா க்ரீமியான ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை நம்ம சுட சுட சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முறையில் Shahi paneer ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.